இது போட்டு 6 மாதம் இருக்குமா? கம்மியாக இருக்குது. என்ன காரணம் சொன்னாய்யா, இது தூருக்கிட்ட தண்ணி பாயக்கூடாது.
அது அப்படியே இருக்குது, அங்கேயே அப்படியே இருக்குது.
இங்கே குப்பைச்சாணி நிறைய போடுங்க, ஒரு அன்ன செட்டு குப்பை சாணி.
ம்.
அடுத்து உரம் அதே தான், அந்த வேப்பம் புண்ணாக்கு, மண்ணின் வைரம், கற்பக ஆர்கானிக் கலம். அடுத்து இங்கே பாருங்க, சிட்ரஸ் கேங்கரு, அந்த கர்லிங், இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஐயா வந்து வேப்பெண்ணெய் இருக்குன்னு வேப்பெண்ணெயை வந்து ஒவ்வொரு மாதமும் ஸ்ப்ரே பண்ண ஒரு ஆர்கானிக் பிரீஸ், அந்த வேப்பெண்ணெயோட பிரீஸ்னு ஒரு மருந்தையும் விட்ட தண்ணிக்கு ஒரு 4 to 5 ml அந்த வேப்பெண்ணெயை விட்டுக்கிட்டு அதோட சாம்பு வந்து ஒரு சொட்டு தான், 1 லிட்டருக்கு ஒரு சொட்டு விட்டதை அப்படியே தண்ணியில கரைஞ்சிரும்.
அது அந்த ஷாம்பு. ஓ.
போட்டு கலச்சி மிஸ் பண்ணிட்டேன்னு அடிச்சின்னு சொன்னால் நீங்கள் வேற மருந்தே அடிக்க வேண்டியதில்லை. அந்த வைரல் இன்ஃபெக்ஷனோ, பங்கஸ் இன்ஃபெக்ஷனோ, பூச்சிகளோ.
ம். இது
எலுமிச்சை நடும்போதே ஒரு 6 மாதத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக குச்சி ஒன்று கட்டி விடணும், வளையாமல் இருக்கிறதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அவுத்து விட. அதே மாதிரி தான் மாதுளைக்கும்.
விவசாயம் சம்பந்தமான புது புது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா அப்ப மறக்காம நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.